வணக்கம். இது தடம் நியூஸின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின் மழை. அரிசிக்கு தட்டுப்பாடு, ஆலை உரிமையாளர்கள் மீது குற்றச்சாட்டு. நீடிக்கப் போகும் பாடசாலை நேரம், உரிய தரப்பிற்கு அறிவித்த கல்வி அமைச்சு. முதலீட்டாளர்களை ஈர்க்க தொடர் முயற்சி, அரசாங்கம் வெளியிட்ட தகவல். கைதிகளுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படுகின்றதா? நீதவான்களுக்கு வெளியான புதிய சுற்றறிக்கை. கடலோர மார்க்கமூடான ரயில் சேவை பாதிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
அரிசி விலையை அதிகரிக்கும் முயற்சியில் நாட்டின் அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என்ற அச்சத்தை அரிசி ஆலை உரிமையாளர்கள் உருவாக்க முயற்சிப்பது குறித்து விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். வரவிருக்கும் பண்டிகை காலத்திற்கு முன்னதாக அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும் என்ற வதந்திகள் குறித்து பேசிய தேசிய விவசாய ஒற்றுமை அமைப்பின் தலைவர் அனுராதா தென்னக்கோன், அரிசி ஆலை உரிமையாளர்கள், குறிப்பாக பெரிய அளவிலான அரிசி ஆலைகள் பண்டிகை காலத்தில் தேவையற்ற நன்மைகளை பெறுவதற்காக அரிசி விலையை அதிகரிக்கும் நோக்கில் அரிசி பற்றாக்குறையை உருவாக்க முயற்சிப்பதாக கூறினார். அரசாங்கம் நிர்ணயித்த விலையை விட அதிக விலைக்கு நெல் வாங்கிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் இப்போது தங்கள் செலவுகளை ஈடுகட்ட அதிக விலைக்கு அரிசியை விற்க முயற்சிக்கின்றனர் என்று அவர் மேலும் குற்றம் சாட்டினார். அரிசி பற்றாக்குறை ஏற்பட எந்த காரணமும் இல்லை. அவர் நேற்று ஒரு ஊடக சந்திப்பிலேயே இதனை தெளிவுபடுத்தினார். கடந்த 2 விவசாய பருவங்களில் சுமார் 3.5 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இது மார்ச் 2026 வரை நாட்டின் அரிசி தேவையை பூர்த்தி செய்ய போதுமானது என்று கூறினார். நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட உள்ளதால் மாணவர் போக்குவரத்தில் தேவையான மாற்றங்கள் குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலகா கலுவேவ, பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் முதற்கட்ட கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் மற்றொரு சுற்று கலந்துரையாடல் நடைபெறும் என்றும் கூறினார். இந்த விஷயத்தில் தேவையான தகவல்களை நாங்கள் ஏற்கனவே வழங்கியுள்ளோம். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் இப்போது நிலைமையை மதிப்பாய்வு செய்து வருகிறது. புதிய பாடசாலை அட்டவணை செயற்படுத்தப்பட்டவுடன் போக்குவரத்து ஏற்பாடுகள் தொடர்பான தேவைகளை நாங்கள் தெரிவித்துள்ளோம். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடி அதற்கேற்ப பதிலளிக்கும். 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்ற முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் 1 முதல் 6ஆம் வகுப்பு வரையிலான பாடசாலை நேரம் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படும் என்று இது தற்போதைய பிற்பகல் 1:30 மணியிலிருந்து 30 நிமிடங்கள் அதிகமாகும். திருத்தப்பட்ட அட்டவணை நீண்ட 50 நிமிட நேரங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் கோவிட்-19 தொற்று நோய் போன்ற முந்தைய இடையூறுகளால் இழந்த கல்வி நேரத்தை ஈடு செய்வதன் மூலமும் கற்றல் சூழலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நாட்டில் முதலீட்டாளர்களுக்கு அத்தியாவசிய வசதிகளை வழங்குவதற்கான முயற்சிகளை அரசாங்கம் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னர் நாட்டில் புதிய முதலீடுகள் எதுவும் இருக்கவில்லை என்றும் ஏற்கனவே உள்ள சில முதலீடுகள் கூட பின்வாங்கிவிட்டதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தற்போது நிலைமை மாறிவிட்டது என்றும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை சீராக அதிகரித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி முதலீட்டாளர்கள் திறமையாக செயற்பட உதவும் வகையிலும் மீதமுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வகையிலும் அரசாங்கம் தற்போது நிறுவனங்களை கட்டமைத்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முதலீட்டு சபை மற்றும் பிற தொடர்புடைய நிறுவனங்கள் மூலம் முதலீடுகள் தொடர்பான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் அந்த நேரத்தில் புதிய முதலீடுகள் உருவாகி வருகின்றன. கூடுதலாக முதலீட்டாளர்களுக்கு நேர்மறையான எதிர்காலத்தை உருவாக்கிய பல திட்டங்களுக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. மேலும் அடுத்த ஆண்டுக்குள் இது மேலும் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். எந்த ஒரு சந்தேக நபர்களை அல்லது கைதிகளை விசேட சிறையில் தடுத்து வைக்குமாறு நீதிவான்கள் உத்தரவிடுவதை தடுக்குமாறு நீதிச்சேவை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பிரசன்ன அல்விஸின் கையெழுத்துடன் நீதித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிபதிகளின் உத்தரவின் பேரில் சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் பிரத்யேக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் எந்த ஒரு சந்தேக நபர்கள் அல்லது கைதிக்கு விசேட பாதுகாப்பு வழங்க நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது எனவும் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதன்படி திறந்த நீதிமன்றத்தில் பெறப்படும் கோரிக்கைகள் மாத்திரம் சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை கண்காணிப்பாளரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டால் போதுமானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அல்லது கைதிகளை அவர்களின் குடும்பத்தினரின் சிறப்பு சந்தர்ப்பங்களுக்காக அல்லது பிற நோக்கங்களுக்காக சிறையில் அடைக்கும் காலத்தில் அவர்களின் வீடுகளுக்கும் பிற இடங்களுக்கும் அழைத்துச் செல்ல நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் சிறையிலிருந்து எவரேனும் வெளியே அழைத்துச் செல்லப்பட்டால் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அந்த விடயத்தை அதற்கான காரணங்களையும் நீதிபதியிடம் தெரிவிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் மருத்துவ சிகிச்சை தொடர்பாக முன்வைக்கும் கோரிக்கைகளை நீதவான் மற்றும் சிறை மருத்துவர்களுக்கும் அனுப்ப வேண்டும் என்றும் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடலோர மார்க்கமூடான ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பேருவளை மாகல்கந்த பகுதியில் ரயில் தண்டவாளத்தின் மண்மேடு சரிந்து விழுந்ததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் விளைவாக ரயில் ஒன்றின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட ரயில் சேவையை வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.